விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையும் தமிழகத்தில் அம்மாவுடைய அரசு அனுமதிக்காது என்பதை வலியுறுத்தி ஏற்கனவே நாங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறோம்.
Chennai Salem Green Express Highway. Today the matter is in the court. The High Court has given stay for that. But I am assuring you, whatever the rates for land acquisition we are giving, our Chief Minister is constantly pursuing this subject.
முதலமைச்சர் அவர்கள் எப்பொழுதுமே அதை பற்றி அக்கறையாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
But I am expecting that in due course of time, with the discussion with the farmers, we will resolve the issues and we will fulfill your dream of making of Green Express Highway between Chennai and Salem.
இந்த கிரீன் காரிடார் ஆனது அனைவருடனும் பேசி தீர்த்து உரிய காலக்கெடுவிற்குள் உங்களுக்கு வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்கள் விரும்பும் போது யாரும் எதையும் தடை பண்ண முடியாது. மக்கள் விரும்பும் போது, விரும்பாத போது தடை பண்ணுவாங்க. எப்படிங்க? விரும்பாத போது தூண்டுதலின் பேரில் நடக்குதுன்னு சொன்னா உறுதியா வளர்ச்சி அப்படின்னு சொல்லி தெரியும் போது அது வேற விஷயம். இன்னைக்கு வந்து நான் அந்த விஷயத்துக்குள்ள அதிகம் நுழைய விரும்பலை. மத்திய அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கார்.
நீட் தேர்வில் இருந்து தமிழக மாணவர்களுக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து வலியுறுத்தும்.
AIADMK had asked that NEET should be held in Tamil language, which was accepted by the central government. I don't think NEET should be scrapped. We will talk to AIADMK and convince them.